எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் தனிஷ். நான் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எல்லா எழுத்திற்கும் முதல் எழுத்து ஆ. அதுபோல எல்லா உயிருள்ள ஜீவன்களுக்கும் முதல்வன் தான் கடவுள். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நம்ம சாப்பிட்ற சாப்பாடுக்கும் குடிநீர் தண்ணிக்கும் மழைதான் காரணம். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுகு. நீர் இல்லாமல் உலகம் இல்லை, அதுபோல மழை இல்லாமல் ஒழுக்கம் இல்லை. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது நன்றே மறப்பது நன்று. யாராவது நம்மளுக்கு உதவி செய்தால் அதை நம்ம மனசில் வச்சுக்க வேண்டும். அதுபோல் யாராவது நம்மளுக்கு தீமை செய்தால் அதை நம்ம மறந்துடணும். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் நாறாதே நாவினால் சுட்டவடு. நம்மளுக்கு தீயால் பட்ட காயம் விரைவில் ஆறிவிடும். அதுபோல் யாராவது பேசுகிற கடும் சொற்கள் விரைவில் ஆறாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினுள் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இப்போ யாராவது நம்மள்கிட்ட பேசும்போது அவங்க என்ன பேச வராங்களோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அன்பும் அறனும் உடைத்தாயி இல்வாழ்க்கை பண்பும் பயனும் மடு. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புகட்டும் புகழும் இல்லை. நம்ம நல்ல வழியில் காசு சம்பாதிச்சா மகிழ்ச்சி, அதே கெட்ட வழியில் காசு சம்பாதிச்சா துன்பம். இனிய உளவாக இல்லாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல குரல் இருக்கும்போது கெட்ட குரலை பேசினால் கனி இருக்கும்போது காய் சாப்பிட்றதுக்கு சமம். எல்லாரும் நல்ல குரலை பேசுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். Thank you.